நேத்திக்கு வந்து அவரை பற்றி பயங்கரமாக நியூஸ் வந்திருக்கும், அவருக்கு இப்படி ஒரு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு பயங்கர வைரலாக போயிட்டு இருந்திருக்கும். அடுத்த நாள் அவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுவார்.
ம்.
அவர் சிரிச்சுக்கிட்டே மீட்டிங் அட்டன் பண்ணின உடனே இதை அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. உடனே சமூகம் எப்படி பார்க்குதுன்னா, நிறைய ஆண்கள் வந்து இப்போ ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, சட்டத்தில் இது தவறு கிடையாது, அதனால் நம்மளை தண்டிக்க முடியாது, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன மீடியாவில் பேசுவாங்க, நாலு பேர் தப்பாக சொல்லுவாங்க. சி எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் சில நேரங்களில் தவறுகளும் சறுக்கல்களும் ஏற்படுறது சகஜம். ஆனால் அது தவறுன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். அது சறுக்கல்னு நீங்கள் ஒத்துக்க தயாராகணும்.
IBN Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த ஷோல நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ண போற ஸ்பெஷல் கெஸ்ட் யார் அப்படின்னா அட்வொகேட், வழக்கறிஞர் மற்றும் பேச்சாளர் ராஜேஸ்வரி கார்த்திகேயன் அவர்கள். Ma'am, welcome to the show.
வணக்கம்.
நம்ம சேனல்ல தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக கொடுக்குறோம். சட்ட ரீதியாக நிறைய வந்து நீங்கள் நிறைய இடங்கள்ல பேசிகிட்டு இருக்கீங்க. சேட்டலைட் சேனல்லையும் சரி, நிறைய பதிவுகள் உங்களோட பார்க்குறோம். நம்ம செலிபிரிட்டிஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நம்ம நிறைய நியூஸில் பார்க்குறோம். முதல் மனைவி உயிரோட குழந்தைகளோட இருக்கும் பொழுதே இன்னொரு மனைவி அவர் திருமணம் செஞ்சு அவங்க கூடயும் குடும்பம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி சில பேர் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணாமையும் பண்ணுறாங்க, அப்ளை பண்ணிட்டும் பண்ணுறாங்க. இது சரியான ஒரு முறையா?
சரி, இந்த கல்யாணம் பண்ணி ஒரு உறவுல குழந்தைங்களோட இருக்கும்போது இன்னொருத்தர் கூட உறவுல உறவுல போகிறாங்களே, இது சரியா தவறா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி இது ரொம்ப தப்பு. மொராலிட்டி வைஸ் ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க வந்து அவங்கள பார்த்துக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை இருக்குது. ஆனால் இதில் தெரிஞ்சே தவறு செய்கிற பெண்கள்னு ஒரு ஒரு குரூப் இருக்குது, தெரிஞ்சே தவறு செய்கிற ஆண்கள்னு சில பேர் இருக்காங்க. சில பெண்கள் தெரியாமல் மாட்டிப்பாங்க, இவருக்கு ஒரு கல்யாணம் ஆயிருக்கிறதே தெரியாது, இப்படி ஒரு குடும்பத்தில் அவர் இருக்காருன்னே தெரியாது, அவருக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, இந்த செலிப்ரிட்டிஸ் பண்ணும்போது பெண்கள் வந்து எனக்கு தெரியவே தெரியாது, அவருக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் குழந்தை இருக்குன்னு தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறத வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது.
கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கும் அது தெரியும், இவருக்கும் தெரியும் எல்லாமே. இது ஆனால் தெரிஞ்சும் அவங்க செய்யறது என்னன்னா, அவங்க வந்து அது அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. ஏன் இதை நான் பண்ணக்கூடாது, இதனால் எனக்கு ஒன்றும் தப்பு கிடையாது, இது என்னோட வாழ்க்கை, நான் என் இஷ்டத்துக்கு என்ஜாய் பண்ணுவேன், எனக்கு இவளை பிடிச்சிருக்கு நான் இவ கூடயும் வாழ்வேன், அவளையும் எனக்கு பிடிச்சிருந்தது அவ கூட நான் வாழ்ந்தேன், இப்போவும் நான் அவளுக்கு தேவையானது எதையும் நான் செய்யாமல் இல்லையே, அவளுக்கு தேவையான அவளுக்கு என்ன இல்லை சொல்லுங்க, அவளுக்கு ஃபேமிலி இருக்குது, குடும்பம் இருக்குது, அவளுக்கு வீடு இருக்குது, மூணு வேளை சாப்பாடு இருக்குது, அவள் கேட்குறதெல்லாம் கிடைக்குது, காரு இருக்குது, எல்லாமே இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கொடுத்த நீங்கள் அங்கே இல்லையே அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை.
ஆமா. ம். ம். ஆமா.
பட் இது தார்மீக அடிப்படையில் இப்போ நிறைய பேர் என்னன்னா சட்டத்தில் இதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால இது ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போ இவங்களை வந்து தண்டிக்க முடியாது, இவங்களை எந்த வகையிலையும் நம்ம குறை சொல்ல முடியாதுன்னு. அதை விட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நேத்திக்கு வந்து அவரை பற்றி பயங்கரமாக நியூஸ் வந்திருக்கும், அவருக்கு இப்படி ஒரு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு பயங்கர வைரலாக போயிட்டு இருந்திருக்கும். அடுத்த நாள் அவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுவார்.
ம்.
அவர் சிரிச்சுக்கிட்டே மீட்டிங் அட்டன் பண்ணின உடனே இதை அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. உடனே சமூகம் எப்படி பார்க்குதுன்னா, என்ன இவர் சிரிச்சுட்டே மீட்டிங் பண்ணுறாரு, இது உண்மையா பொய்யா, இந்த அம்மா சொல்லிச்சு அது ரைட்டா தப்பா, இந்த அம்மாவுக்கு கன்சீவாக இருக்காங்களே அந்த குழந்தை இவர் தான் இல்லை வேற யாருதாதா அப்படின்னு ஒரு குழப்பம் வருது. ஸோ இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், நான் வந்து இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டா அவ செஞ்சது தான் தப்புன்னு ஆயிடும், இந்த பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணலைன்னா நான் செஞ்சது தப்புன்னு ஆயிடும், அதனால நான் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு தைரியமாக அவங்க வெளியில வந்துடுறாங்க. நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணினாலும் சரி, தவறு தவறு தான். அதனால பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதனால ஒரு குழந்தை இப்போ பிறக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழந்தையோட ஐடென்டிட்டி என்ன, அதை பற்றிய பார்வையோ கேள்வியோ யாருக்காவது இருக்கா பார்த்தீங்களா?
ம், ம். நிச்சயமா.
என்னன்னா, இவர் நல்லவளா கெட்டவளா, இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் செஞ்சது தப்பா சரியா, இவர் செஞ்சது தப்பா சரியா, இந்த கேள்வியை மட்டும்தான் நம்ம ரிப்பீட்டடா பேசிக்கிட்டு இருக்கோமே.
ம்.
பிறக்க போற குழந்தையோட ஐடென்டிட்டி என்ன, அந்த குழந்தை ஒரு லெஜிட்டிமேட் சைல்டா இருக்குமா இல்லெஜிட்டிமேட் சைல்டா இருக்குமா, அந்த குழந்தைக்கான சட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய உரிமைகள் என்ன.
ம்.
ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அன்பார்ன் சைல்டு இருந்தா கூட அதுக்கு ஒரு ரைட் சட்டத்துல இருக்கு, அதற்கு ஒரு உரிமை சட்டத்துல இருக்கு. அப்ப அந்த குழந்தை பிறக்க போதில்ல, அதுக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுக்க வேண்டியது யாரு? இந்த குழந்தைக்கான அப்பா யா இவர் தான், இந்த குழந்தைக்கான அம்மா இவர் தான், இந்த குழந்தைக்கு நாளைக்கு இந்த இடத்துல இருந்து சொத்து வரும், இந்த குழந்தைக்கு நாளைக்கு இந்த இடத்துல இருந்து படிப்பு கிடைக்கும், இந்த குழந்தைக்கு இந்த இடத்துல இருந்து தேவையான வசதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல போறது யாரு? யாருமே அந்த குழந்தைய பத்தி பாக்குறதே இல்லை. இவங்களோட சண்டைக்கு நடுவுல அந்த குழந்தை பிறந்தே வளர்ந்துரும் வந்துரும், அந்த குழந்தை வளர ஆரம்பிச்சிரும். ஆனா அவனோட ஐடென்டிட்டியை பத்தி யாருமே பாக்குறது இல்லை. ஸோ தவறுகளை தயவு செஞ்சு உங்களோட உங்களை மட்டும் முன்னிறுத்தி பார்க்காதீங்க. உங்களால பாதிப்புக்கு உள்ளாக போற அந்த குழந்தைய முன்னிறுத்தி பாருங்க.
ம்.
அப்பதான் நீங்க செஞ்ச தவறு என்னன்னு வெளியில தெரியும். நிறைய ஆண்கள் வந்து இப்ப ரொம்ப அட்வான்டேஜா எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, சட்டத்துல இது தவறு கிடையாது, அதனால நம்மளை தண்டிக்க முடியாது, மிஞ்சி மிஞ்சி போனா என்ன மீடியால பேசுவாங்க, நாலு பேர் தப்பா சொல்லுவாங்க, இதையெல்லாம் கடந்து போயிட்டோம்னா இன்னைக்கு ஸ்ட்ரீட் டாக் பிரச்சனை வந்ததுன்னா நேற்று மாதம்பட்டியார் பிரச்சனை மறந்து போயிடும், நாளைக்கு அதுக்கு முன்னாடி இருந்த மாதம்பட்டியார் பிரச்சனை வந்ததுன்னா ஜெயம் ரவியோட பிரச்சனை மறந்து போயிடும். இப்படித்தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா பிரச்சனைகளை மறந்து மறந்து போறோமே ஒழிய அந்த பிரச்சனைகள்னால வந்த பாதிப்புகளை நம்ம மறக்கிறதே இல்லை.
மறக்க முடியாது.
எல்லா இடங்கள்லையும் பாதிப்புகளை சந்திக்கிறது குழந்தைங்க தான் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் நம்ம உணரணும். தப்பு நீங்க தப்பு செய்வீங்க, ஆனா தப்பே செய்யாத ஒரு குழந்தை ஏன் தண்டனை அனுபவிக்கணும்?
ம்.
ஏன் அவன் ஐடென்டிட்டியை மிஸ் பண்ணணும்?
கண்டிப்பா.
ஏன் அவன் அவனோட வாழ்க்கையை மிஸ் பண்ணணும்? அவனுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு இல்லையா, அவனுக்கு ஒரு உரிமை இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவன் ஏன் இழக்கணும் அப்படிங்கிறத இங்க இருக்கிற கேள்வி. ஆக்சுவலி சட்டத்துல தண்டனைகள் இல்லை, பட் தார்மீக அடிப்படையில் அது எல்லாமே தவறு தான்.
அந்த தவறுகளை மாற்றிக்கிறதுக்கு ஒரு லிட்ரேட் பீப்புளாக அல்லது ஒரு இந்த ஒரு செலிபிரிட்டி அப்படின்னா அவங்களுக்கு நான் ஒரு ரோல் இருக்குது. நான் உன்னை ஃபாலோ பண்ண போகிறேன், நீ என்னை யாருன்னே தெரியாது, நீ என்னை யாருன்னே தெரியாது, நான் இதுக்கு முன்னாடி என் அப்பாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், என் அம்மாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நீ யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் நீ சொன்ன அதை வேதவாக்கா நான் கேட்க ஆரம்பிக்கிறேன், நீ செஞ்சால் அது சரியா இருக்கும்னு நான் நம்ப ஆரம்பிக்கிறேன்.
ஒரு ரோல் மாடலா முன் உதாரணமா இருக்கணும் அவங்க சொல்றது.
அப்போ ஒரு செலிபிரிட்டிக்கு வந்து ஒரு அதிகபட்சமான ரோல் இருக்கு. அவர் ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அவர் ஏற்படுத்துகிற ஒரு பாதிப்பு ஒரு சமூகத்தையே பாதிக்கும். அவர் ஏற்படுத்துகிற ஒரு அவர் அவர் செய்யற ஒரு விஷயம் அந்த சமூகத்தின் மேல அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அவர் இன்னும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணணும்.
நிச்சயம். நிச்சயமா.
See, எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் சில நேரங்களில் தவறுகளும் சறுக்கல்களும் ஏற்படுறது சகஜம். ஆனால் அது தவறுன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ட்ரூ.
அது சறுக்கல்னு நீங்கள் ஒத்துக்க தயாராகணும்.
ம்.
ஆனால் நான் சரிதான், இதனால் யார் பாதிச்சாலும் எனக்கு கவலை இல்லைன்னு எடுக்கிறத விட ரொம்ப தப்பு.
வேற எது?
அதை வந்து ஒரு செலிபிரிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதை ஒரு பிரச்சனை தானே, அவரும் வந்து நாலு பேருக்கு கமெண்ட் போட்டுட்டு இதை வந்து நான் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறேன்னு காட்டுறதுல எந்த விதமான சொசைட்டிக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல.
நிச்சயமா.
நீங்கள் கொடுக்குற மெசேஜ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த மெசேஜ் இந்த சமூகத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கணும்.
கண்டிப்பா.
அதை மற்றபடி அது தப்பான விஷயமா இருந்தால் அதை பேசிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
தவறுக்கு முடிவு தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸா நம்ம கொடுக்கணும்னா, இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு அதிகபட்ச தண்டனைனா என்ன தண்டனை கிடைக்கும்? அது இபிகோல என்ன செக்ஷனா வருது? இந்த மாதிரி பாதிக்க செலிபிரிட்டி இல்லாம பாதிக்கப்பட்டவங்க எப்படி அவங்க வந்து அணுகணும் கோர்ட்டை?
இல்லை, ஆக்சுவலி அடல்ட்ரிக்கு இப்போ வந்து it is not an offence under I P C.
ம்.
முன்னாடி வந்து அந்த அந்த செக்ஷன் இருந்தது, அதை தான் இப்போ நம்ம எடுத்துட்டோம். But it can be used as a ground for personal loss. இப்போ டிவோர்ஸ் போடுறாங்க அப்படின்னா அவருக்கு இன்னொருத்தர் கூட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க டிவோர்ஸ் பண்ணலாம்.
காரணம் காட்டி.
இது சட்டத்தில் இதுக்கு தண்டனைன்னு இப்போ எதுவும் கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனைகள் அதிகம் ஆக ஆக இதற்கான ஒரு சட்டம் வரலாம், வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பாக இருக்கு. ஏன்னா வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ இவங்களோட ரைட் ஒன்று இருக்குல்ல, இவங்களால அதை கிளைம் பண்ணவே முடியல. அதிகபட்சமாக இவங்க என்ன பண்ண முடியும்? இப்போ ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு டைவர்ஸ் தான் பண்ணலாம். அவருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு டைவர்ஸ் பண்ணலாம். டைவர்ஸ் பண்ணினா அது ஒரு முடிவா அப்படின்னு கேட்டால் அது முடிவு கிடையாது. சரி, இந்த பொண்ணு என்ன பண்ணலாம்? இப்போ இவங்க அஃபேர்ல இருந்தாங்களே, இவங்க கையில் ஒரு குழந்தை இருக்கு, இவங்க என்ன பண்ணலாம் இப்போ அப்படின்னா இவங்களும் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆமா.
அப்போ அவங்களுக்கும் பிரச்சனைகளுக்கான முடிவே இல்லை. இதற்கான சட்டம் ஒரு வந்தா வெளிவந்தா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தை அபாலிஷ் பண்ணதுக்கான காரணம் அதுல ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருந்தது. அந்த டிஸ்கிரிமினேஷனை கடந்து ஒரு சட்டம் இதற்காக வந்தா பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ தான் இதற்கான ஒரு முடிவு கிடைக்கும். அதர்வைஸ் இது சரியா தவறா அப்படின்னா மாரலி இது தப்பு, லீகலி இது ரைட்டு, லீகலி இது வந்து கடந்து போகலாம் அதை அப்படின்னு இருக்கு. பட் மாரலி இது தப்பு அப்படின்னா அதற்கு ஈடு கொடுக்கிற ஒரு சட்டமும் இருந்தது அப்படின்னா தான் இந்த பிரச்சனைகளுக்கான முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதர்வைஸ் இன்னும் பத்து செலிபிரிட்டிஸ் வரலாம், இன்னும் நிறைய பிரச்சனைகள் இது நடக்கலாம், இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பட் அதற்கான முடிவு கண்டிப்பாக வரணும் அப்படின்னா சட்டம் தெளிவாகணும்.
நிச்சயமா. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாகவும் ஹியூமனிட்டி மனிதாபிமான ரீதியாகவும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். திருமண வாழ்க்கை, அதை தொட்டு நடக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நம்ம நேயர்கள்கிட்ட பேசலாம். நன்றி.
நன்றி.